ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க. உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்கு, இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரேக்கப்பை நினச்சி உங்கள் நபர் வருத்தப்படுறாங்களா, அவங்களுடைய மனசில் அப்படி என்ன தான் இருக்குது, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் உங்கள் பேருடைய ஃபஸ்ட்டு லெட்டரையும் உங்கள் பர்சனுடைய ஃபஸ்ட்டு லெட்டரையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகி நோ காண்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரேக்கப் வந்து உங்கள் பர்சனை வந்து அதிக அளவு பாதிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் நபரை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கலை. ஏன்னா இந்த பிரேக்கப்பை கொடுத்ததே வந்து உங்கள் நபராக தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு இடையில வந்து நல்லா ஒத்து போயிருக்கு, நல்ல ஒரு கனெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லதாக தான் இருந்திருக்கு. ஆனால் இருந்தாலுமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏற்பட்ட சில மனக்கசப்புகள் எல்லாமே உங்கள் பர்சனை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்கு. அதாவது நிம்மதி இல்லாமல் ஆக்கியிருக்கு, ரொம்ப டென்ஷன் ஆகியிருக்காங்க. நீங்கள் அவங்கள வந்து சும்மா இருக்க விடாமல் எப்போவுமே நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கீங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்விக்கான விடை தெரியணும் அப்படின்னா உங்கள் நபர்கிட்ட இருந்து உடனே தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது, நீ சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நீங்கள் ரொம்ப காயப்படுத்தி இருக்கீங்க. அதாவது உங்களுக்கே இந்த love மேலே ஒரு டவுட்டு வந்திருக்கு. அந்த டவுட்டை வந்து நீங்கள் உங்கள் நபர்கிட்டையும் வெளிப்படுத்தி இருக்கீங்க. ஆனால் அதை வந்து உங்கள் நபர் வந்து விரும்பலை. நீங்கள் இப்படி பிஹேவ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக வந்திருக்கு. அதாவது இந்த லவ்வுக்கு வந்து ரெண்டு பேருக்கு இடையிலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கு. நீங்கள் அந்த பர்சனை சில நேரம் வந்து அதிகமாக காயப்படுத்தி இருக்கீங்க. இது எல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து இந்த லவ்வை வந்து பிரேக்கப் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நபரை வந்து ரொம்ப குடைச்சல் கொடுத்துருக்கீங்க. அதாவது உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசு, சம்மதிக்கவை இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பாங்க. உங்களுக்கு வந்து மேரேஜுங்கிற ஒரு வாக்கு வந்து இந்த நபர் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க மேரேஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னனாலே வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதாவது பயப்பட்டிருக்கீங்க, இந்த நபர் நம்மளை விட்டு முழுமையாக போயிடுவாங்களோ, எனக்கு இவங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்த சில செயல்கள் எல்லாமே உங்கள் பர்சனுக்கு பிடிக்காமல் போயிருக்கு. நீங்கள் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கலாம், இல்லை அவங்களுடைய நண்பர்கள் வழி பேசியிருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருக்கீங்க. அது எல்லாமே உங்கள் நபரை பாதிச்சிருக்கு.
அதனால இந்த நபருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான விருப்பம் வந்து இல்லாமல் போயிருக்கு. உங்ககிட்ட வந்து அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்க, பாசமாக தான் பேசியிருக்காங்க. இருந்தாலுமே ஒரு சில காலகட்டங்கள் இவ்வளோதான் அப்படின்னு ஒரு லிமிட் இருந்திருக்கு இந்த லவ்வுக்கு. நல்லா போன லவ்வு இந்த பிரேக்கப்பை வந்து உங்களால் தாங்கிக்க முடியாமல் இருக்குது. உங்கள் நபர் வந்து இப்போ எப்படி இருக்காங்கன்னா இதில் இருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த லவ்வில் இருந்து அவங்க வந்து வேணாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்காங்க. இப்போ உங்கள் நபருடைய மைண்டு எப்படி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இப்போ அமைதியாக இருக்காங்க. அதாவது இந்த லவ்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து எந்த தலக்கணமும் நமக்கு வேண்டாம், அதாவது எந்த தலைவலியும் நமக்கு வேண்டாம், இப்படியே நான் இருந்துக்கிறேன், அந்த ஒரு மனநிலைமையில உங்கள் நபர் போயிருக்காங்க. இப்போ உங்கள் நபர் வந்து உங்களை பற்றி நினைக்கிறாங்களான்னு பார்க்குறப்போ உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலுமே இந்த நபருடைய மனசு வந்து அதாவது இப்போ உங்கள் மேலே வச்ச அந்த அன்பு வந்து வெறுப்பாக மாறி இருக்கு உங்கள் நபருக்கு. அதனால் உங்கள் நபர் வந்து பெரிய அளவுக்கு அந்த லவ்வுங்கிற ஒரு இதில் வந்து உங்களை வந்து யோசிக்கவே இல்லை. இப்போ அவங்க வந்து கிளியராக இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் வேணும், அதை மட்டும்தான் செய்யணும், அந்த ஒரு மனநிலைமை, அந்த ஒரு செயல்கள் எல்லாத்துலேயுமே தான் இப்போ அவங்களுடைய மைண்டு வந்து இருக்குது. அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க செஞ்சுருவாங்க. இப்போ உங்கள் நபர்கிட்ட நல்ல ஒரு தெளிவை வந்து பார்க்க முடியுது. அதாவது இப்போ நீங்கள் லவ்வுன்னு போய் நின்னாலுமே உங்கள் பர்சன் கிட்ட இருந்து தெளிவான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்க வந்து வேணாம் அப்படின்னா அதை ஸ்ட்ரைட்டாக வேணான்னு சொல்லிடுவாங்க. சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க, மழுப்பிக்கிட்டே அதை வந்து இன்டைரக்டாக எதுவுமே வந்து உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. வேணான்னா அதை வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க, இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு இது வந்து செட் ஆகாது, இதுக்கு மேலே இதை கண்டினியூ பண்ண வேண்டாம், இந்த மாதிரி தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. உங்களுடைய நபர் வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்களான்னு பார்க்குறப்ப வந்து அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதில் தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த லவ்வில் வந்து நீங்கள் தான் இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா பழைய பாஸ்ட்டை நினச்சி நினச்சி உருகிக்கிட்டே இருக்கீங்க. அன்னைக்கு நாங்கள் நல்லா ஹாப்பியாக இருந்தோம், நல்லா சிரித்து பேசினோம், இந்த மாதிரியெல்லாம் நடந்துருச்சு, நல்லா தான் இருந்துருச்சு, எதுக்காக இந்த ஒரு நிலமை வரணும், என் மேலே தப்பு இருக்கு, நான் ஏன் இப்படி பண்ணேன், அந்த ஒரு கில்ட்டி வந்து உங்களுக்குள்ளாடி இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து கனெக்ஷன் வந்து நல்ல ஒரு கனெக்ஷனாக இருந்திருக்கு. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து லவ் மட்டும்தான் இது வந்து கண்டினியூ ஆகும். இதை நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிறப்ப நிச்சயமாக நீங்கள் வந்து ஃபெயில் ஆவீங்க. அதாவது மேரேஜ்ன்னு நீங்கள் வரப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிருவீங்க. ரெண்டு பேருக்கு இடையிலே வந்து லவ்வுன்னு போகிறப்ப வந்து போகும். ஆனால் நீங்கள் உங்கள் நபர்கிட்ட வந்து இது எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் போகட்டும் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டினியூ ஆகும்.
ஆனால் இதே நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு மேரேஜ் இல்லை வேறு ஏதாவது நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிறப்ப அதை வந்து இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த நபருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மேலே வந்து பெரிய அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. உங்களை வந்து நேசிச்சிருக்காங்க, இருந்தாலுமே இப்போ அவங்களுக்கு வந்து உங்களுடைய love எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா தேவையில்லை அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. இது நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு நினச்சாலும் கண்டினியூ ஆகும். ஆனால் அந்த நபர் வந்து அதை ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்த்தா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பார்ப்பாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒன் சைடு லவ்ல எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க. ப்ரப்போஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நபர்கிட்ட இருந்து பதில் வந்து உங்களுக்கு எஸ் வந்திருக்காது. ஏன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்லேயே நம்ம இருந்துக்கலாம், வேறு எதுவும் தேவையில்லை, எனக்கு வந்து அந்த மாதிரி love தாட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ப்ரப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படின்னா உங்களை வெயிட்டிங்கில் தான் வச்சுருப்பாங்க, பார்க்கலாம் அப்படின்னு. நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ண முடியாத ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் இருப்பீங்க. அப்போது உங்களுடைய ப்ரப்போசலை வந்து அவங்க வந்து இன்டைரக்டாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து 100% வந்து அவங்க எஸ் சொல்லுவாங்களான்னு பார்த்தா அந்த மாதிரி இதில் வந்து காமிக்கலை. ஏன்னா இந்த நபருக்கு வந்து உங்களை வந்து எப்படி பார்க்குறாங்களோ அந்த கண்ணோட்டத்தில் மட்டும்தான் பார்ப்பாங்க. அடுத்த ஸ்டெப் இவங்க கொண்டு போகணும் அந்த ஒரு எண்ணம் உங்கள் நபருக்கு வந்து கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த நபர் வந்து இப்போ கிடையாது. டோட்டலாக நிறைய வந்து அவங்களுக்குள்ளாடி சேஞ்சஸ் எல்லாமே இருக்குது. அதை நீங்களே வந்து உணர்ந்திருப்பீங்க. உங்ககிட்ட பேசக்கூடிய விதங்கள் எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து மாறி இருக்கும். இப்போ உங்கள் நபர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி இருக்காங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் திரும்ப கண்டினியூ பண்ணணும் அந்த மாதிரி கேட்குறப்ப கூட அவங்க கிட்ட இருந்த பதில் வந்து உங்களுக்கு எஸ் வராது, நோ தான் வரும். ஏன்னா வந்து அவங்க வந்து விலகி போகணுன்னு தான் வந்து நினைக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் என்ன பண்ணணுமோ அதுதான் அவங்க பண்ணணும், யாருக்காகவும் நான் எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் அவங்க வந்து இருக்கிறது. உங்கள் நபர் வந்து நீண்ட காலமாக ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நபர் நினச்சது அவங்க லைஃப்பில் வந்து கிடைக்க போகுது. இப்போ அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்திருப்பாங்க, வேறு ஏதோ அவங்க ஒரு பிளானிங் வந்து பண்ணியிருக்காங்க, ரொம்ப நாளாக பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து கொடுக்க போகுது உங்கள் நபருக்கு. அதனால் இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அவங்களுடைய லைஃப்பை பார்த்துக்கலாம் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி வழி, நான் வந்து இப்படி தான் இருக்க போகிறேன், இதுதான் என் லைஃப் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. இதில் இப்போ உங்கள் நபர் வந்து நம்புறது யாரை அதிகமாக நம்புகிறாங்க அப்படின்னா உங்கள் நபருக்கு நிறைய ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதாவது இறை வழிபாடு, இறை நம்பிக்கை இதெல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. அதிகமாக ப்ரேயர் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் நபர் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்காங்க.
அவங்க மனசில் வந்து ஒரு தெளிவு வந்து கிடச்சிருக்கு. அந்த தெளிவு கிடைச்சதுனால வந்து இப்போ வந்து அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்காங்க. அதாவது கோயிலுக்கு போகிறது, நல்லா வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறது, அவங்க வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறது, இந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ப்ரேயர் வச்சுருக்காங்க, அது வழி அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுலேருந்து உங்கள் பர்சனுக்கு வந்து நம்பிக்கை வந்திருக்கு. அதனால் அவங்க வந்து இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அவங்க லைஃபுக்கு என்ன வேணுமோ அதை வந்து தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் உங்கள் நபருக்கு வந்து இருக்கு. இப்போ உங்கள் நபர் வந்து நிறைய பேரை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை மட்டும் கிடையாது. அவங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நபர்களை எல்லாரையுமே வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லி தூது அனுப்பி உங்கள் நபர்கிட்ட பேச சொன்னீங்க அப்படின்னா உங்கள் நபர் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கட் பண்ணுவாங்க, அவங்கள பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது உங்கள் சைடில் இருந்து விலகி நிற்கணும் அப்படின்னு தான் உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் யாரை வச்சு பேசினாலுமே அது வந்து வேலைக்கு வந்து ஆகாது. ஏன்னா உங்கள் நபர் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய லைஃப் அதில் தான் இருக்குது. அவங்களுக்குன்னு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சரியா? அவங்களுக்குன்னு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி சில நண்பர்களும் வந்து இருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து அதிகமாக பேசுகிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. உங்கள் நபர் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களால் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா உடனே உங்களை பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க, பேச மாட்டாங்க. இந்த மாதிரி தான். ஏன்னா அந்த நபருக்கு வந்து தெரியும், இப்போ நீங்கள் எப்படி பேசினாலுமே எந்த இடத்துல வந்து நிற்க போகிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் லவ்னு நிற்கிறப்ப வந்து அந்த மாதிரியான பேச்சுக்கள் வரப்போ வந்து உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா சண்டை போட்டு உங்களை பிளாக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் உங்களை வந்து செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுப்பாங்களான்னு கேட்டால் பேசுவாங்களான்னு கேட்டால் பேசுவாங்க உங்கள் நபர். ஆனால் அவங்களுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப நீங்கள் தலையிடுறத அவங்க வந்து விரும்பலை. இப்போ நீங்கள் அவங்கள வந்து எனக்கான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழு உரிமை எடுத்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு கோடு வந்து போட்டு வச்சுருக்காங்க உங்கள் நபர். அதாவது இதுதான் லிமிட், இதை தாண்டி வரக்கூடாது, இதை தாண்டி பேசக்கூடாது அப்படின்னு உங்கள் நபர் உங்ககிட்ட ஒரு லிமிட்டோட தான் நடந்துப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்டால் கூட உங்கள் நபர் வந்து சொல்லக்கூடிய பதில் வந்து என்னுடைய வழி வந்து வேற, அதாவது நான் சிந்திக்கக்கூடிய செயல்கள் இதெல்லாமே வேறையாக இருக்குது, உன்னுடைய இது வேறையாக இருக்குது, அதனால நமக்குள்ளாடி செட் ஆகாது, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த love வந்து இப்போ இங்கே நீங்கள் தான் 100% அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது அந்த நபர் வருவாங்க பேசுவாங்க அப்படின்னா அவங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்கள் நபருடைய லைஃப்பில் வந்து உங்களை இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனாக வச்சுருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, உங்களை வந்து அவங்க லாஸ்ட் இடத்துல தான் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு முன்னாடி 2-3 நபர்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்காங்க. இப்போது அந்த நபர்கள் விலகுனா தான் உங்ககிட்ட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அவங்கக்கிட்ட வந்து கனெக்ஷன் உங்கள் பர்சனுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் உங்கள் பர்சனுக்கு வேல்யூ இல்லாத மாதிரி இப்போ இருக்கீங்க. பட் இருந்தாலுமே நீங்கள் உங்கள் நபருக்காக தான் வெயிட் பண்ணுறீங்க. மற்றவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை வேண்டாம், நீ ஸ்டாப் பண்ணு, இதை நீ கண்டினியூ பண்ணாத அப்படின்னு சொன்னாலுமே உங்கள் மனசு வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அதாவது வேறு எதுலேயுமே உங்களுக்கு கவனம் போக மாட்டேங்குது. இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னமும் அந்த நபருக்காக தான் காத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பினால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா நிறைய மன வேதனைகள் வந்து கிடைக்க போகுது. அதாவது இன்னுமே நீங்கள் அதிகமாக வந்து ஹர்ட் ஆக போகிறீங்க. உங்கள் நபருடைய சில செயல்கள் எல்லாமே நீங்கள் பார்க்குறப்ப அது எல்லாமே உங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. அதாவது இந்த பர்சனுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், இவ்வளோ நாள் இருந்தேனே, பட் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வுகள், ஒரு கோபம் எல்லாமே உங்கள் நபர் மேலே உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. அதாவது மனசில் வந்து அவ்வளோ வலி, அதை வந்து காயத்தை வந்து ஆற வைக்க முடியாத அளவுக்கு சில காயங்களும் இந்த ரிலேஷன்ஷிப்னால உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. இப்போவே உங்களுக்கு வலிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஒவ்வொரு பர்சனை நம்புகிறப்ப அவங்க எல்லாமே உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. லாஸ்ட்டில் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப ட்ரூவாக ட்ரஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அவங்க எல்லாமே உங்களை ஏமாற்றிட்டு போக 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 உங்களுக்கு வந்து இப்போ ரிலேஷன்ஷிப்புனாலே ஒரு பயம் வருது. அதாவது இருந்தாலுமே இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு கொடுக்க முடியாது அந்த ஒரு நிலமையில இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் கிட்ட வந்து ரொம்ப நெருங்க வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் விலகி நில்லுங்க. ஏன்னா அவங்கள நீங்கள் நெருங்கினீங்க அப்படின்னா சில செயல்கள் எல்லாமே உங்களை ரொம்ப வந்து காயப்படுத்துகிற மாதிரி தான் இங்கே இருக்குது. அதனால் உங்கள் நபரை விட்டு கொஞ்சம் நீங்கள் விலகி நில்லுங்க. அதாவது அவங்களுடைய பர்சனலை வந்து ரொம்ப நீங்கள் தலையிட வேண்டாம். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.